பெரிய சொரா இது. ஆ இது ஓகே. இது ஒரு பீஸ் போடுமா? எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒன்று போடுங்க. சின்னது வேணாம், பெருசு ஒன்று போட்டுருங்க. பார்த்து பார்த்து. இது நானூற்றி ஐம்பதா? ஒன்று ஒரு பீஸ் போடுங்க. ஒரு மீன் போடுங்க. ஆ பெருசாக இருக்கிறத போடுங்க. இது காரப்பொடி, பெரிய காரப்பொடி. சரி ஓகே, அவ்வளோதாம்மா. எவ்வளோ ஆச்சு பாரும்மா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right okay. Suri வீட்டில் இல்லை, எங்கே வெளியே போயிருக்கான்னு தெரில. சூரி எங்கே வெளியே போயிட்டுருக்காங்க? அது யார் இது பச்சை கலர் ப்ளூ கலர் பண்ணி போட்டு உட்காந்துருக்கிறது? வணக்கம் சொன்னியா? நல்லா இருக்கீங்களா கேட்டியா? ஆ ஆ அப்பா அம்மா நல்லா இருக்காங்க. சரி சரி, பல்ல விளக்கு பல்ல விளக்கு பாத்ரூம் போறியா? அவன் பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். எல்லாம் ஸ்லோ. அந்த என்ன சொல்கிறாங்க, டவுன் சிண்ட்ரோம் இல்லையா? பிறக்கிறப்போ நல்லா தான் பிறந்திருக்கான். பிறந்து பதினாறு நாளில் ஜுரம் வந்திருக்கு. அந்த ஜுரம் மூளையை தாக்கிடுச்சு. சில சமயம் கஷ்டமாக இருக்கும், இந்த மாதிரி கூட இருப்பாங்களான்ட்டு. நாற்பத்தி எனக்கு நாற்பது ஐம்பத்தி மூணுனா தம்பி ஐம்பத்தி ஒன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு வயசு இருக்கும் தம்பிக்கு சூரி. மோட்டர் ரொம்ப தோசை நின்றுருந்தேன். கடைக்கு போனோம் பால் வாங்குறதுக்கு, அப்புறம் மீன் வாங்க போனோம், சிக்கன் வாங்க போனோம். மோட்டர்லாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணுறாராம். போட தண்ணி வேஸ்ட்டாக போட்டோம். ஏய் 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 என்ன பண்ண, உடஞ்சிரும் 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 உடஞ்சிரும். சரி ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன் ஆஃப் பண்ணுறேன். அந்த குழவை போட்டு வச்சிட்டான்னு வச்சுங்களேன். அப்புறம் பார்ப்போம், நம்மளும் பிளாக் மெயில் பண்ணுவோம். சில சமயம் கொஞ்சம் அவனை வெறுப்பேத்துன்னு வச்சுங்களேன், அந்த யூரின் டியூப் பிடிச்சிப்பான். வலிக்கிட்டா வலிக்கிட்டா யூரின் டியூப் வலிக்கிட்டான்னு கேட்பான். இல்லை என்ன பையன் ஏற்றுவான், வலிச்சிட்டா வலிச்சிட்டான்ட்டு நம்மளும் பக்கு பக்குன்னு அடிக்கும். சரி நான் கடை போய்ட்டு வந்துடுறேன்னா, அடி ஒவ்வொரு பொழுது என்னமோ. சரி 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 கண்மணியே மறுபடியும் காமிட்டுங்களா? சமயம் குட்டியை கீழே தள்ளி விட்டுருவோம். சரி தினம் வேறு வாங்கி வரணும், தினம் காலியாச்சு. சரி கடை போட்டு வந்துடு சூரி.
நேற்று கொஞ்சம் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டு. இன்றைக்கி பாருங்கள், என் பின்னாடி பளிச்சுன்னு வெயில் அடிக்குது. ரைட், போகலாம் வாங்க. இந்த வெயில் அடிச்சா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இப்போ வந்து மார்கழி மாதம் இல்லையா, நல்லா சில்லுன்னு ஒரு கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ரைட்டு, போகலாம். முனிமா இருப்பாங்க, முனிமா ஆளை காணும். இங்கே ஒரு கடை தெரியும், முன்னெல்லாம் பார்க்குறேன் முனிமாவை. வணக்கம் தலைவரே. சார் வணக்கம் சார். முனிமா வரலையா? ஆ, அதான் பார்த்தேன் நான். சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க. என்ன ஐயா ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஆமாம் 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 ஆமாம். அதான் கொஞ்சம் கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்குது. வரேன் ஐயா. வேறு என்ன தான் கீரை வாங்கணும். வணக்கம் தலைவரே.
ஆ வணக்கம் சார்.
ஆ, ரெண்டு கட்டு கீரை கொடுங்க. எதனா ஒரு கீரை ரெண்டு கட்டு கொடுங்க.
இது கீரை டுவெண்ட்டி ருபீஸ் சார்.
ஆ சரி, ரெண்டு கொடுங்க. ஓ, இன்னி விலை ஜாஸ்தியோ?
சிறுகீரை ரெண்டு. ஆமாம், இப்போ ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ருபீஸ் சார் ஒன்று.
சரி ஓகே கொடுங்க. ஆ, ரெண்டு கொடுங்க.
ஆ ரைட். சிறுகீரை தானே?
ஆமாம், ஏதோ ஒரு கீரை, மாடு எந்த கீரை சாப்பிடணும்னா. ஓகே, அது பொட்டை மனு கொடுங்க. அந்த பத்து லட்சம் மூடி வந்துடும். மாடி அம்மா இந்தாம்மா. இரு இரு, நார் இருக்கு, நார் எடுத்துடுறோம். நார் இருக்கு, மாற்றி இருமா இருமா, வர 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 வர. இந்த நல்லா வலி வலி வலி. ஆ, நார் வந்துச்சு. ஓகே, பொட்டு இருக்கா? அம்மாடி முருகா, எதுக்கு போட்டு நார் எடுத்துடலாம். ஏ பொட்டுமா, ஏம்மா டல்லாக இருக்கீங்க? பொட்டு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. ரொம்ப டல்லாக இருக்கே இது. உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன? என்னடி தங்கம்? ஆ சாப்பிடு, பிச்சு போடுறேன், பிச்சு போட்டுறேன். இந்தா, நீ பொறுமையாக சாப்பிடு குட்டி தங்கம். எப்போ பார்த்தாலும் டல்லாகவே இருக்குது பாவம். அது என்ன சொல்ல வருதும். சரி ஓகே. ஆ, வெயில் செம்மையாக அடிக்குது இன்னைக்கு சூரியன்ட்டு. எதிர்க்க ஏரி நூறு அடி ரோட்டில் இருக்கிற நண்பன் மீன் கடைக்கு வந்திருக்கேன் நான். வராங்க போல இருக்குது. ரோடெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. வண்டியெல்லாம் தோரம் போட சொல்லியிருக்காங்க. அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? வரேங்க்கா. தேங்க்யூம்மா. Okay, bye brother. நம்ம சப்ஸ்கிரைபர் ஹாய் சொல்கிறேங்க. Right, okay. எந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இருப்பாங்க. இது காரப்பு காரைப்பொடியா? சரி சரி, ஓகே ஓகே. மருந்து மீன். ஆ, நான் சொலை தான் வாங்க வந்தேன்.
சொரா அது முந்நூற்றி ஐம்பது ரூபாவாம். சரி, என் மருமகளுக்கு மட்டும். அப்புறம் வந்து நெத்திலி இருக்கான்னு பார்க்கணும். இது காரப்பொடி குழம்பு வச்சா நல்லா இருக்கலாமா? இது மருந்துக்கு தானே? எவ்வளோம்மா இது? முந்நூற்றி எண்பதா? சரி ஓகே. நான் காரப்பொடி வாங்கிக்கலாம் ஒரு அரை கிலோ. இது ஒன்று வாங்கிக்கலாம். எவ்வளோன்னு தெரில, பார்க்கலாம். இன்னைக்கு யாராவது வராங்க, மினிஸ்டர் வராங்கன்னு நினைக்கிறேன். ரோடெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வண்டியெல்லாம் ஓர வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இன்னைக்கு சொரா வாங்க போகிறோம், காரப்பொடி வாங்க போகிறோம். இது காரப்பொடின்றது மருந்து மீன். பயங்கரமாக இருக்கு ரோடெல்லாம் இன்னைக்கு. சரி, வாங்கிட்டு போயிடலாம். போடாமா? எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? அப்போ இன்னொரு சொரா ஒன்று போட்டுடலாமா? சரி, இன்னொன்று எடுத்துன்னு வரேன். இதில் பெரிய சொராவை பார்க்கணும். வண்டி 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 எடுக்க சொல்லுவாங்க. வண்டி எடுக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி சிஎம் வராங்களாம் இந்த இடத்துக்கு வேளச்சேரிக்கு. அந்த ரோடெல்லாம் க்ளீன் பண்ணிருக்காங்க. போலீஸ்காரங்க பாருங்கள், சுற்றி கித்தின்னு இருக்காங்க. அந்த டவுட்டாக இருந்துச்சு. அப்போ ரோடு நல்லா க்ளீனாக இருக்குது, ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டிருக்கு, பெருக்கிருங்கன்னு பார்த்தேன். இங்கே பாருங்க, ஒரு வண்டி கூட இல்லை பாருங்கள். ரோட்டில் நிற்க கூடாதுட்டாங்க. என் வண்டி இங்கே நிற்கக்கூடாதுட்டாங்க. நான் கடகடன்னு வாங்கிட்டு போனோம். பெரிய சொரா இது. ஆ, இது ஓகே. இது ஒரு பீஸ் போடுமா? எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒன்று போடுங்க. சின்னது வேணாம், பெருசு ஒன்று போட்டுருங்க. பார்த்து பார்த்து. இது நானூற்றி ஐம்பதா? ஒன்று ஒரு பீஸ் போடுங்க. ஒரு மீன் போடுங்க. ஆ, பெருசாக இருக்கிறத போடுங்க.
பீஸ் ஒண்ணு உங்களுக்கு நான் ஒரு கிலோ வேணா?
இது எவ்வளோ தரணுமா? இது
த்ரீ ஹண்ட்ரட்ண்ணா.
த்ரீ ஹண்ட்ரடா? இது தனியாக கொடுத்துருங்க.
வண்டியை முன்னாடி தள்ளி நிப்பாட்டுங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போ கடையை நீங்கள் போகிற வரைக்கும்
ஐயோ, சரி, வண்டி எடுத்துடலாம். என்ன பண்ணுறது?
சரிங்களா? நீங்கள் சொல்லும் போது நீங்களே உள்ள.
ஆ சரி, ஓகே. காரப்பொடி ஒரு அரை கிலோ போட்டுருங்க. ஸோ இது காரப்பொடி, பெரிய காரப்பொடி. சரி ஓகே, அவ்வளோதாம்மா. எவ்வளோ ஆச்சு பாரும்மா. ஃபோர் ஃபோர் சிக்ஸ்டி ஒன். சரி ஓகே. பத்து மணிக்கு சிஎம் சார் நம்ம ஏரியாவுக்கு வராராம். அதான் ஒரு வண்டி கூட இல்லை பாருங்கள். ரோட்டில் க்ளீனாக பண்ணி வச்சுட்டாங்க. வா, ரவுண்டு வந்து தான் இருக்குது. வண்டி அங்கேருந்து அங்கேருந்து இங்கே எடுத்து வச்சிட்டேன் நான். வண்டி உள்ளே வச்சிருங்க, வண்டி உள்ளே வச்சிருங்க. ஆ, போலீஸ் வண்டி, போலீஸ் வண்டி, அவர் வண்டி. அவசர அவசரமாக கட் பண்ணுறாங்க, நிற்க வைக்க முடியல. இன்னும் ஒரு நாள் தான் வியாபாரம் இல்லை. ஓகேவா? இருக்கிறதுல பெரிய சுறா தான்.
மட்டும் கொடுங்கன்னு சொன்னேன். தேர்ட்டி ருபீஸ் கிளீனிங் மட்டும் சேர்த்துக்கோங்க.
சொரா வாங்கியாச்சு, அப்புறம் வந்து காரப்பொடி வாங்கியாச்சு. இன்றைக்கி அவ்வளோதான். போகிறப்போ ஒரு நூறுரூவா இல்லை நூற்றி ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கினா நாள் தள்ளிடலாம். ஞாயிற்றுக்கிழமை குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தேவைப்படும் ஒரு நார்மல் ஃபேமிலி கவுச்சின்னா. அது மீன் தான் விலை ஜாஸ்தி இருக்குது. சிக்கன்லாம் வருங்க நூற்றி ஐம்பது ரூபா விலை முடிஞ்சு போயிடுது. என்னங்க வந்துனே இருக்குது வண்டிங்க, பயங்கரமாக இருக்குது பாதுகாப்பு. வண்டி அங்கே நிற்க வச்சு நிற்க வச்சுல பயமாக இருக்குது. பால் பாக்கெட் இருக்குது, மீன் இருக்குது, காக்கா கொத்தினுடைய நாய் இழுத்துன்னு போடும். ஒரு வாட்டி அது மாதிரி போயிடுச்சு. இங்கே கூட்டம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆஹா லைன் இருக்குங்க. இப்போ மட்டன் தான் லைன் இருக்குது, சிக்கனுக்கு ஒன்றும் கிடையாது. ஓகே வாங்கி சிக்கன் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம். சிக்கன் ரேட் என்ன?
தோலோட தோல் இல்லாம?
தோலோடையும் வச்சுக்க.
தோலோட டூ டுவெண்ட்டி.
தோல் இல்லாமல்
டூ டுவெண்ட்டி.
சரி, ஏதோ ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா கொடுப்பா. நூற்றி ஐம்பது ரூபா. ஓகே ஆ
தோலோட நமக்கு डेढ़ सौ रुपये कितना?
ஆ கொடு கொடு. ஓகே சிக்கன் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கியிருக்கோம். சிக்கன் நூற்றி ஐம்பது ரூபா, மீன் ரெண்டும் சேர்த்து ஒரு நானூற்றி எண்பது ரூபா. ஐநூறுவான்னு வச்சிங்களேன், ஐநூறு ஒரு அறநூற்றி ஐம்பது ரூபா. ம் சண்டே வேலை முடிஞ்சு போச்சு. மறுபடியும் எதனா மீன் வாங்க சொன்னால் சங்கரா கேட்டிருந்தாங்க. சங்கரா ரோட்டில் வந்தால் வாங்கணும், எங்ககிட்ட சங்கரா இல்லை. சரி போய் பார்க்கலாம். சங்கரனா குழம்பு இது வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், இது காரப்பொடி குழம்புக்கு நல்லாயிருக்கும். நம்ம மீன் சாப்பிட போகிறதில்ல, நம்மள ஆல்வேஸ் லைக் சிக்கன் ஒன்லி. நல்லா காக்கா காக்கா வரணும். சரி போகலாம் வாங்க. இந்த ஏரி பாருங்கள், இது இந்த இந்த சோறு ஃபுல்லாகி இந்த சோறு ஃபுல்லாகி ரோட்டில் தண்ணி வந்துடுச்சு. அவ்வளோ தண்ணி இங்கே. இந்த இது இந்த இதெல்லாம் தாண்டி கடவுள்லாம் தண்ணி வந்துட்டுனா பார்த்துங்க. இந்த ரோடு ஃபுல்லாக இவ்வளோ தொலைவு தண்ணி, இடுப்புக்கு மேலே தண்ணி. ஃபுல்லாக மீன் பிடிச்சிருந்தாங்க, ஃபுல்லாக மீனாக ஓடி இருந்துச்சுங்க. அதுதான் வேளச்சேரி, வேளச்சேரி வெள்ளச்சேரி ஆயிடுச்சுன்னாங்க இல்லையா. ஓகே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி செஞ்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரைட், நம்ம ஏரி இங்கே வந்து நிறைய மீன் கிடைக்கும். பட் மீனாக ஜிலேபி மீன் தான் இருக்கும். ஜிலேபி தான் நிறைய இருக்கும் இங்கே. அது சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் ஸ்மெல் வருதுன்னுவாங்க. நம்ம ஏரி காலையில் சமயத்தில் இங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இல்லை, தூண்டில் போடுவாங்க. ஒரு வாட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. தூண்டில் போட்டு எவ்வளோ மீன், நிறைய மீன் பிடிப்பாங்க. ஜிலேபியாக தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புதுசாக வர சப்ஸ்கிரைப்லாம் ரொம்ப ரொம்ப thanks. Support பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.